வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம திரட்டுப்பால், அதாவது பால் கடம்பும்பாங்க, அப்புறம் மில்க் புட்டிங்பாங்க, ரொம்ப டேஸ்டியான திரட்டுப்பால் செய்ய போகிறோம். எப்படின்னா ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா சூடு ஏறிடுச்சு. அடி கனமான பாத்திரத்தில் நம்ம ஊற்றி கிண்டணும். பால் பால் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். பத்து கிராம் அகரகர், ஐம்பது கிராம் பால் பவுடர், இவ்வளோ ஜீனி எடுத்துருக்கேன். எங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு வேணுங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கூட எடுத்துருக்கேன். நீங்கள் அதில் முக்கால் கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ பால் கொதிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், பால் பவுடர் போட போகிறோம். போட்டு கிண்ட போகிறோம். அதே மாதிரி ஜீனியையும் போட்டு கிண்ட போகிறோம். பால் நல்லா ஜீனி எல்லாமே கரைஞ்சிருச்சுங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், அகரகர் போட போகிறோம். அகரகர் ஊற வச்சு வச்சுருக்கணுங்க. அகரகரை தண்ணியில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. அப்போ தான் சீக்கிரமாக கரையும். கடைசியாக வெனிலா எசன்ஸ் ரெண்டு ட்ராப்ஸ் விட்டு, வெனிலா எசன்ஸ் விட்டு ஆஃப் பண்ணி கிண்ணத்தில் ஊற்றணும். அது கடைசி ப்ராசஸ் காட்டுறேன். இங்கே பாருங்கள், இந்த பவுலில் தான் நம்ம கடம்ப இது கடம்பப்பால் புட்டிங், மில்க் புட்டிங், திரட்டுப்பால் இதில் தாங்க ஊற்றி வைக்க போகிறோம். இதில் ஃபுல்லாக நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் நெய் ஊற்றி வச்சுருக்கேன் இந்த எண்ணெய் கிண்ணத்துலையும். இதை தடவிட்டு இதில் ஊற்றி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வச்சுருந்தா செட் ஆகிடும். ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சோண்டு ரோஸ் எசன்ஸ், இது வெனிலா எசன்ஸ். நீங்கள் வேணும்னா ரோஸ் எசன்ஸும் விடலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப அட்ராக்ஷன், அதாவது நல்ல ஸ்மெல்லாக இருக்கும், அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இந்த பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கிண்ணத்தில் ஊற்றி வைக்க போகிறோம். இது ஒரு நாலு மணி நேரம் கழித்து எடுத்தோம்னா புட்டிங் ரெடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊற்றி வச்சாச்சு. ஃபோர் ஹவர்ஸ் கழித்து பார்ப்போம். ஓகேங்களா? பாருங்கள், சீம்பால் நம்ம கிண்ணத்துலேருந்து எடுத்து கட் பண்ணி நல்லா பாருங்கள், கோவா மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், சாஃப்டாக அப்படியே வாயில் வச்சா கரையுதுங்க. இந்த இந்த மாதிரி கட் பண்ணி பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா பிள்ளைங்க அப்பப்போ எப்போல்லாம் தேவையோ எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சீம்பால் சீம்பால் கடம்பப்பால். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அடிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள்.